என் அன்பான பிள்ளைகளே, உங்கள் இதயங்களில் என்ன பாரங்கள் என்பதை நான் அறிவேன். உங்கள் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் காண்கிறேன். உங்கள் ஏக்கங்களையும் உங்கள் எதிர்பார்ப்புகளையும் நான் உணர்கிறேன். இந்த உலகின் சவால்கள் உங்களைச் சூழ்ந்திருக்கலாம், இருள் உங்களை மூடிக்கொள்ளலாம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒரு நிமிடம் என் வார்த்தைகளை கேளுங்கள். நீங்கள் அஞ்ச வேண்டாம். உங்கள் கவலைகள் எனக்கும் கவலைகளே. உங்கள் சுமைகளை என்னிடம் கொண்டு வாருங்கள். உங்களில் பலவீனமானவர்களாக உணர்பவர்கள் என் பலத்தை நம்புங்கள். பயம் உங்கள் இதயத்தை நிரப்பும் போது என் அன்பை நினைவு கூறுங்கள். நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன், நான் மிகுதியாய் நடப்பிப்பேன். ஆம், நீங்கள் நினைப்பதை விட, நீங்கள் எதிர்பார்ப்பதை விட நான் உங்களுக்கு அதிகம் தருவேன். உங்கள் நம்பிக்கை சிறிதாக இருந்தாலும் நான் அதை மலரச் செய்வேன். உங்கள் கனவுகள் மங்கலாகத் தோன்றினாலும் நான் அவற்றுக்கு உயிரூட்டுவேன். உங்கள் பாதைகள் அடைக்கப்பட்டதாக உணர்ந்தால் நான் புதிய வழிகளைத் திறப்பேன். உங்கள் தேவைகள் பெரிதாகத் தோன்றினால் என் கிருபை இன்னும் பெரியது. நீங்கள் விதைத்த விதைகளை நான் அறுவடையாக மாற்றுவேன். உங்கள் உழைப்பிற்கு நான் பலன் அளிப்பேன். உங்கள் பொறுமைக்கு நான் வெகுமதி அளிப்பேன். என் நாமம் மகிமைப்படும்படிக்கு நான் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களைச் செய்வேன். ஒருபோதும் கைவிடாதீர்கள். என் மீது நம்பிக்கை வையுங்கள். நான் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீங்கள் தனி இல்லை. உங்கள் அருகில் நான் இருக்கிறேன். உங்கள் கையை பிடித்து நான் உங்களை வழி நடத்துவேன். என் வார்த்தைகள் சத்தியம். என் வாக்குறுதிகள் மாறாதவை. ஆகவே தைரியமாயிருங்கள். உங்கள் உள்ளத்தில் சமாதானம் கொள்ளுங்கள். நான் உங்கள் வாழ்வில் மிகுதியாய் நடப்பிப்பேன். என் அன்பு உங்களுக்கு என்றும் உண்டு. ஆமேன்.